என்னடா உடல் மண்ணுக்கு உயிர் யார் ரஜினிங்கிறவன் பெரிய வீர வீர பராக்கிரமசாலியா அவனை கொண்டாந்து ஒரு குத்துல கொடுத்து காட்டுறேன் என்னடா ரஜினி உள்ள ஒரு சண்டை காட்சி நாள் எடுப்பான் இப்படிமா ஒரு நாளைக்கு படம் அடுத்த நாளைக்கு கீழே அடுத்த நாளைக்கு எடுப்பான் இத போட்டு வேகமா ஓட விட்டு சண்டை மாதிரி காட்டுறான் இதுல இருந்து நான் கீழே குதிப்பேன் இருந்து குதிச்ச மாதிரி அந்த கேமராவை சுலோ மோசனை விட்டு காட்டப்படுவான் இதுல இருந்து நான் குதிக்கிறது ரெண்டு மணி நேரம் காட்ட முடியும் கேமரா என்ன செய்வான் குதிக்கணும் அப்படியே ஒரு மாதிரி காப்பான் எப்படிடா குதிக்கிறான் இவ்வளவு இவன் நினைக்கிறான் இந்த முட்டாப்பை நினைக்கிறான் என்னடா இந்த மாதிரி சினிமாவில் ஏற்கனவே இந்த எம்ஜிஆர் ஒருத்தர் நம்பியே இந்த சமுதாயம் பாழா போச்சு நம்ம தலையில மொழ அரைச்சுக்கு போனா இன்னைக்கு யாருன்னா ரஜினிகாந்த் அந்த ஆதரச பூசர் முஸ்லீம் இருக்கிறாங்க எவ்வளவு பெரிய வைத்த செல்லு பாருங்க இந்த சினிமாவில் உள்ளத ஒரு போலித்தனத்தையா வழங்க இப்படிப்பட்ட தலைவரை பெற்ற ஒரு சமுதாயம் இந்த சினிமாவுக்கு பின்னாடி போறதுனால இதுதான் அரசியல் நினைச்சுக்கிட்டு இருக்கிற காரணத்தினால ஒரே ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்றேன் சினிமாவில் பாடுறான் சினிமா அடிக்கும் பாடுறாங்க ஒரு பாட்டு என்ன பாட்டு படிக்கிறான் என்னமோ ஒரு பாட்டு பூசா போட்டிருக்கானு இப்ப அதான்டா இதான்டா அருணாச்சலம் நான் தான்டா ஆண்டவன் சொல்றான்டா அருணாச்சலம் செய்யறான்டா வரும்போது பஸ்ல படிச்சிட்டு வர்றானு பாட்டு பஸ்ல கூட போட்டு விட்டுறானே தேடி போகவேண்டியதில்ல அதான்டா இவ்வளவு தத்து கொண்டு பாருங்க அதாண்டா இதான்டா ஆஹா என்ன வழக்கம் இவ அடிக்கிறான் அதான்டா இதாண்டாட்டா உடனே புய் விய்யா என்னடா அதான்டா இதான்டா இது என்னடா உனக்கு வழக்குது ஒரு இளவும் கிடையாது அருணாச்சலம் நான் தாண்டா இதுல என்ன இருக்குது நானும் சொல்லுவேன் ஜெயலலிதாவது நான் தாண்டா ஒவ்வொருத்தரும் சொல்றது ஒவ்வொருத்தரும் இருக்கிறாங்க நான் என் பேரை சொல்லுவேன் அவர் அவர் பேரை சொல்லுவாரு இதுல என்ன உனக்கு பெரிய தத்துவம் இருக்குது அதை விட்டு தள்ளி இந்த விஷயத்தை கூட அவன் சொந்தமா சொல்றானா அதுதான் நான் கேட்கிறேன் பாயிண்ட் என்ன இந்த அதாண்டா இதாண்டாண்டு எழுதுனதே வேறாது அது கூட சொந்த சிறப்பு இல்ல அதை எழுதுனவன் ஒருத்தன் அந்த அதாண்டா இதாண்டாண்டு ராகத்தை கொடுத்திருக்கிறான அவன் வேற ஒருத்தன் இத குரல் கொடுக்கிறான் அதாச்சும் இவனுக்கு சொந்தமா இவன் வாய வாய அசைக்குவான் இன்னொருத்த படிப்பான் இந்த அதாண்டா இதாண்டாங்கிறது பாலசுப்ரமணியமோ சவுந்தரராஜனா படிப்பான் இவன் வாய வாய அசைக்குமா இந்த வாய வாய அசைக்கிற இந்த ஊமை தத்துவத்துக்கு தான் இவன் வந்து கையை தட்டான எவ்வளவு பெரிய பைத்திய காரத்தனும் எவ்வளவு பெரிய முட்டாளா நீ வந்து உன்னை ஆக்கி வச்சிருக்கானோ அவ்வளவு பூஜை நடந்து போய் ஜீப்பு பிடிப்பான் பிடிச்சு காட சொல்லு வாழ்க்கையில பிடிச்சு காட சொல்லு இவர் என்னை திரும்பி திருட்டு கும்பலம் பிடிப்பாரு கொல்ல கும்பல பிடிப்பாரு ரஜினி வீட்டுல திருட்டு மதுரையில போஸ்ட் அடிக்கிறான் ஆண்டவன் ரஜினி வீட்டில் திருட்டா ரஜினி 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 ரசிகர்களுக்கு ஆண்டவன் ஆண்டவன் ரஜினி வீட்டு திருட்டா போஸ்ட் அடிக்கிறான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து வேட்டு விட்டு போயிட்டா அவன கண்டுபிடிக்க வக்கல்ல இவர் பெரிய பவனா ஆய்வு ஆளுங்க இருக்கான் சொந்த வீட்டுல உள்ள திருட்டை தடுக்க முடியல அல்லாஹ் தூதர் நபிகள் நாயகம் சரல ஆலோசனை வீரமா வந்து பார் மாபெரும் புரட்சி செய்த நபிகள் நாயகம் செல்லும் தன்னந்தனியா களத்தில் போய் வாழ்த்து நின்று போர் செஞ்சாங்க உடைக்கப்பட்டார்கள் பெரும் போர் தளபதியாக திகழ்ந்தார்கள் மதினாவில் ஒரு நாள் பீதி இருக்கும் பொழுது நள்ளிரவுல தன்னந்தனியாக போர் மேக சூழ்ந்து இருக்குது ஏறி உட்கார்ந்துகிட்டு தனியா மதினாவுடைய போய் பார்த்துட்டு வர்றாங்க இது வீரம் அந்த ரஜினி இங்க வர சொல் பார்ப்போம் ஓஎஸ் கார்டை தாண்டி இந்த தொண்டி கூட வர சொல்ல பார்ப்போம் இவன் மக்களை சந்திக்கிறதுக்கு வயது அமெரிக்காவுக்கு போனான் மொத்த அடிக்க அமெரிக்காவுக்கு போனான் ரஜினியை தான் சுரண்டு வழங்காதீங்க எல்லா அயோக்கிய எல்லா பேரும் அயோக்கிய பேர் சினிமாவில் இருக்கிறவங்க இவனவளுக்கு ரசிக எவ்வளவு பெரிய தலைவர் ஒழுக்கமா வீரமா பண்பாடா இந்த வாரி வாரி வழங்குற வள்ளல் தன்மையா பேப்பர் காரணம் பாத்தீங்களா வெள்ள நிவாரணத்துக்கு ரஜினி இருபது லட்சம் வெள்ளல் தன்மை ஏன்னா வெள்ள நேரத்தா ஏற்பட்டுச்சு வெள்ளம் ஏற்பட்டு எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வெள்ளம் ஏற்படுது அது ஏற்பட்டு ஏழு மாசம் ஆச்சு நாட்டு மக்கள் சோத்துக்கள் ஆட்சி அடிச்சுக்கிட்டு இருந்தான் வெள்ளம் தெரியல தெரியலுக்கு பாருங்க மக்களை சோத்துக்கு வழி இல்லாம அவன் ஹோட்டல இருக்கான் குடிசை ஊட்டி புயல் பாதுகாப்பு மையத்தில் கொண்டே வச்சிருக்கான் பள்ளி வாசலையும் பள்ளிக்கூடங்கள்லையும் கஞ்சி காய்ச்சி ஊத்திக்கிட்டு இருந்தான் போத்திக்கிறதுக்கு போர்வை இல்லை கோடி கோடியா வாங்குற இவன் அன்னைக்கு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தானா இல்ல இன்னைக்கு கொடுக்கறானா வெள்ளம்லாம் வடிஞ்சு மக்களுடைய தேவையெல்லாம் நிறைவேறி இருக்கிற அந்த குண்டு குடி உள்ள சாலைகள் கூட ஓரளவுக்கு செப்பன் இடப்பட்ட பிறகு வெள்ள நிவாரணி கிடையாது அதையாச்சும் கையில இருந்து கொடுக்கறாங்க அதுவும் கிடையாது இந்த ஒரு சோவை ஓட்டுவாங்க அதுக்காக வேண்டி கூடுதல் கட்டணம் வசூலிப்பாகலாம் அந்த கட்டணத்துல இருபது லட்சம் ரூபாய் சேருமா அதை கொடுப்பாங்களாம் எவ்வளவு பெரிய அயோக்கியம் படம் ஓடல ஊத்தி ஓடின அதை ஓட வைக்கிறதுக்காக வேண்டி வெள்ள நிவாரண நிதிக்கு சோக்காட்டுறேன் இந்த இமேஜ் வச்சுட்டு படம் ஓட்டுறதுக்கு மக்களை ஏமாத்தான் என்ன கோடி கோடியா குவிச்சு வச்சிருக்கிறிய ஒரு படத்துக்கு எத்தனையோ கோடி வாங்குறியே நாட்டில் உள்ளவன் செத்து மடிஞ்சான நூத்து பேர் வெள்ளத்தில் மிதந்தான ஒரு காஞ்சி பழைய போர்வைக்கு தவிச்சான பத்து காசு கொடுக்காத இந்த பாவிகள் எல்லாம் வள்ளல் நடத்திட்டு கொண்டாடி வள்ளல் ரஜினி இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தாரு அப்போது ஹோம் காசு வாங்கி கொடுக்குறான் உன்னை சினிமா பார்க்க சொல்லி அது ரெண்டு ரூபாய் டிக்கெட்டை ஏழு ரூபாய்க்கு வித்து எழுபது ரூபாய்க்கு வித்து அதுல சேர்ற ரூபாயை கொண்டே கொடுக்கறான்னு சொன்னா எவ்வளவு பெரிய மோசடி

அவர் அன்னைக்கு சொல்லிட்டு போனது இன்னைக்கு தேவை பெரிய தீர்க்க வேணுமா சிந்தனை ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய நாட்டு மக்கள் மீது கொண்ட அக்கறை வேணுமா தோல்ல கைய கொடுப்பானா அந்த அல்லாவுடைய தூதர் கொடுத்தாங்க தோழர் தான் அவர் தலைவர தொண்டர்கள் கிடையாது சகாபா தான் பேரு தோழர்களாகத்தான் பழகினாங்க என்னுடைய நான் எல்லாம் உங்களுக்கு குரு அப்படி நடக்கல அந்த மாமே அப்படிப்பட்ட பெருமானார் சல்லாஹுலே செல்லும் காலமெல்லாம் கூட பெரிய ஆட்சியில் இருந்தும் கூட ஒரே ஒரு பேரிச்சம்பளத்தை பொது காசுல தொடல தன்னுடைய பேரப்புள்ள ஒரு பேரிச்சம்பளத்தை எடுத்ததுக்காக துப்ப சொன்ன மாமனிதர் பெருமானார் சதல் ஆகலை சொல்லும் ஒரே ஒரு பேரிச்சம்பளம் இந்த சக்காத்து பணத்தில் குவிஞ்சு கிடக்குது அதை எடுக்கிறார் அந்த பேரப்புள்ள ஹுசைன் குப்பு இது நமக்கு ஹலால் இல்லை ஏழைகளுக்கு சொந்தமானது இதை நம்ம தொடக்கூடாதுன்னு சொல்லி இப்படி ஒரு வாழ்க்கை நிறைய ஏற்படுத்தினது உலக அழகிற காலம் வரைக்கும் என்னுடைய சந்ததியினர்கள் வைத்துருமாலி என்ற பொது நிதியில இருந்து லக்காத்து நிதியில இருந்து ஒரு பைசாவையும் தொடக்கூடாதுன்னு சொல்லி தன் சந்ததிகளை கூறான் பெருவில விட்டுட்டு போனாங்க தன்னுடைய சந்ததிகள் என்ற ஒரே காரணத்திற்காக லக்காத்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாங்களே இவன் எல்லாம் யாரு சந்ததிக்காக அரண்மனமாறு வீடு உள்ள நுழைய முடியாது கூர்காக்கு கூர்கா நாய்க்கு குடுக்குறான் அவ்வளவு உயர்ந்த சாப்பாடுகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கைத்து கத்தல்ல படுக்க வீட்டுல விளக்கு இல்ல பத்துக்கு பத்து கூட அந்த அறை இல்ல அதுக்குள்ள தான் குடும்ப வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு எளிமையான தூய்மையான அதே நேரத்தில் தைரியமான வீரமான எந்த துறை எதுக்கும் பணத்துக்கு மயங்காத கோடியா கொட்டி பார்த்தானே மிரட்டி பார்த்தான மிரட்டன சொல்லுவேன் கோடி கோடிக்கோடியா சொல்லுவேன் என் கொள்கையில துளியும் மாட்டேன் என்ன தலைமை என்ன தலைமை இந்த மாமனிதருடைய தலைமையை புரிஞ்சிருந்தான்னு சொன்னா கருணாநிதிய தானே தலைவருமானா எம்ஜிஆர் தலைவர் சொல்லி ஜெயலலிதா புரட்சி தலைவர் இருப்பானா இந்த ரஜினிகாந்துக்கு போய் உடலை உயிரை கொடுப்பேன்னு சொல்லுவானா இவ்வளவு பெரிய கேவலமான ஒரு நிலையில இந்த சமுதாயம் தாக்கிட்டு ஓன் சட்டத்தை சொல்லி அவனை இழுக்க வேண்டிய நீ அவனுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறே இந்த குப்பையான சட்டங்களின் பின்னாடி உன்னை இழுத்து போய் கொண்டிருக்கிறான சிந்தித்து பார்க்க மாட்டாயா அவர்களை உன் பக்கம் இழுக்க மாட்டாயா கருணாநிதி இங்க கூப்பிடு வா தலைவர் நானே வா இந்த தலைவர் இந்த தலைவருக்கு பின்னாடி வர ரெடியா இருக்கிறான்னு கேளு இந்த தலைவர்கிட்ட என்னடா குறை கண்டிங்க இந்த தலைவருமாறு ஒரு தலைவரை உலக வரலாற்றில் காட்டுங்கிறான் சவால் விடு அப்படிப்பட்ட கிடையாது எல்லாம் இவன் ஏமாற்ற எல்லா நடிகர்களுக்கும் அரசாங்கத்துக்கு வரி பாக்கி இருக்குது மிச்சம் கிடையாது இந்த யாருடைய நம்ம அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி ஏழைகளுக்குள்ளதான இந்த ஏழை மக்களுக்குள்ள வரி சொத்தையே திங்கக்கூடியவனெல்லாம் உங்களுக்கு ஹீரோவாக வீரனாக பெரிய வாரி வழங்குற வள்ளலாக பெண்களை எப்படித்தான் காப்பாத்துவான வந்து அது வரைக்கும் மாட்டான் என்னடா எத்தனை வருஷம் இதை சொல்லி ஏமாத்திட்டு இருப்பேன் இதான கதை நீ சினிமா சினிமா அலையிறையே இந்த ஒரு கதையை விட்டா வேற கதை இருக்குதா இதே மாதிரி தான் வர்ற விதம் வேண்டாம் கைத்த பிடிச்சுக்கிட்டே இறங்குவாரு மோட்டர் பைக்கில் வந்து இறங்குவாரு அவ்வளவுதான் ஆள தொங்கு கரெக்டா பிடிச்சாருன்னா அங்க வந்து குதிப்பாரு எம்சிஆர் இவர் என்ன செய்வாருனா மோட்டர் பைக்கிலும் டக்குன்னு நிற்பாரு எப்ப நிப்பாரு புட்டிச்சின்ன பொம்பளை புட்டிச்சின் எல்லாம் பார்த்து ரசிக்கிற வரைக்கும் பலவித போஸ்டுகள்ல எல்லாம் பார்த்து ரசித்த பிறகு அந்த உச்சகட்டமான வரும்போது திட்டி மூணு கையை கொட்டுவார் இந்த நாடக சினிமா எவ்வளவு நாளைக்கு இதையே பார்த்துக்கிட்டு இருப்பேன் திருப்பி திருப்பி எத்தனை நாளைக்கு பாப்ப பார்ப்பேன் சிந்திச்சு பார்க்க வேணாமா இந்த மாதிரியான போலித்தனமான அரசியல்வாதிகள் சினிமாக்காரர்கள் விடுபட்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியலை இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு அழகான தலைமை இந்தியில நாம் எல்லாம் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வாசுதாவான